அப்புறம் திருப்பி ரெண்டு நாள் பொறுத்து வந்து என்னை நீ வீட்டுக்கு வந்தே ஆகணும், இங்கே இருக்காத சொன்ன பிறகு சரி சொல்லிவிட்டு ஹாஸ்டலில் இட்டுமே பாண்டிச்சேரியில் வந்து லேடிஸ் ஹாஸ்டலில் வந்து ஒரு எட்டு மாதம்
இந்த டைம்ல உங்க குடும்பத்தோட தொடர்பே கொள்ளல, அவங்களும் தேடல உங்களை.
அம்மா தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஃபோனு எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்.
ம்.
அம்மா தெரிஞ்சவங்க கிட்டே எல்லார்கிட்டையும் சித்தி வீட்டுக்கு போயிருக்குண்ணா அப்படின்னு சொல்லி எல்லார் வீட்டுக்கும் தேடி இருக்காங்க. பட் வந்து போலீஸ் கேஸ் போனால் பொண்ணு பிரச்சனை, என்ன பண்ணுறது, நம்ம தெரிஞ்ச வரைக்கும் நம்ம இருக்கிற சொந்தத்திலே தேடலாம், அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா தேடிட்டு இருந்தாங்க. பட் அவங்ககிட்ட போய் கேட்கல, போய் கேட்டு அசிங்கப்படுத்த நம்ம ஃபேமிலியை அசிங்கப்படுத்திக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அம்மாவும் விட்டாங்க. இங்கே சொந்தத்திலே தான் தேடினாங்க தவிர அவங்க வீட்டில் போய் எதுவும் அம்மா கேட்கல. உடனே முடிஞ்சுது. அவங்க லேடிஸ் ஹாஸ்டலில் கொண்டு போய் பாண்டிச்சேரியில் வச்சுருந்தாங்க. எட்டு மாதம் இருந்தேன். எட்டு மாதம் இருக்க பார்த்து ஒரு டைம் செலவெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க.
அப்போ உங்க செலவெல்லாம்?
அங்கே வருவாங்க, ஹாஸ்டலில் வருவாங்க, ஹாஸ்டல் ஃபீஸு சாப்பாட்டுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க.